அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. வளகாப்பில் ரொம்பவே எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு, தாத்தா இவனை நம்ம ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம் தாத்தா, வேற என்னமா பண்ணலான்றாங்க. இவனுக்கு கொடுக்குற தண்டனை என்ன தெரியுமா? இந்த வீட்டில இருந்து நம்ம முகத்தை பார்க்கவே அவன் அசிங்கப்படணும் தாத்தா.
இப்ப நீ
சொன்னியம்மா, அதுதான் ரொம்ப சரியான ஒரு விஷயம்ன்றாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுன்றாங்க. ஏன்னா அப்படி பண்ணாதான் இவனுக்கு அது ரொம்ப அசிங்கமா இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சித்ரா இருந்துட்டு, ஐயோ நம்ம கௌதம ஏதோ இவங்க பண்ண போறாங்க போலயே அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சித்ரா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கௌதம் பண்ண வேலையால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சித்ரா ரொம்பவே கவலையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐஸ்வர்யா இருந்துட்டு, எனக்கு இந்த வளகாப்பு வேண்டாம் ஐஸ்வர்யா, அப்படி சொல்லக்கூடாதும்மா, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இந்த வளகாப்பு வேண்டான்னு சொல்றியம்மா, இதெல்லாம் ரொம்ப தப்பு சரியா, அவன் கெட்டவனோ நல்லவனோ அதை விட்டுரு, வளகாப்பு நாம பண்ணலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே, ஆனால் என்னுடைய வளகாப்புல அவன் கலந்துக்க கூடாது, பக்கத்துலேயும் உட்காரக்கூடாது, அவனை ஃபஸ்ட்டு என் கண்ணு முன்னாடி நிற்க வேணான்னு சொல்லுங்கன்னுவாங்க. அப்புறமா போய் ஒரு ஓரமான எடுக்கிறாங்க கௌதம். அப்புறம் அவங்களுடைய அம்மா சித்ரா இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு அதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை, ரொம்ப சோகமாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்புறம் ஐஸ்வர்யாவை கட்டி பிடிச்சிட்டு அவங்களுடைய அம்மாவுமே ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஃபீல் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா, கௌதம் திருந்தி உங்க கூட சந்தோஷமாக வாழ்றேன்னு சொன்னால் ஏற்றுப்பியா? அம்மா இல்லைம்மா, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, திருந்தினா அதுக்கப்புறம் அந்த முடிவை பார்த்துக்கலான்றாங்க. ஏன்னா கௌதம் திருந்திடுவார் மாறிடுவாருன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் நினச்சி நினச்சி ஏமாந்து மட்டும்தான் போகிறேனே தவிர ஒன்றுமே நடக்கிற மாதிரி தெரியலன்றாங்க. அதனால அந்த நம்பிக்கை எதுவுமே எனக்கு சுத்தமாக இல்லைம்மான்றாங்க. என்ன ஐஷு இப்படி சொல்கிற, பின்ன வேற எப்படிம்மா சொல்ல முடியும், இருக்கிற விஷயத்த தான்மா சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. ஏன்னா கௌதமை நம்பி நம்பி நான் அப்படி தானம்மா இருக்கேன் இப்போ அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவை பார்க்கும்போது கோடீஸ்வரியுமே ஃபீல் ஆகுறாங்க. பிரபாவுடைய வாழ்க்கையை நினச்சாதே கவலமாக இருக்குன்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையே சரியாயிடுச்சு, இப்போ அவளுடைய லைஃப் தான் வாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா பிரபா வராங்க. பிரபா, நீ விஜய் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற இல்லை போகணும்னு நினைக்கிறியாம்மா? விஜய் எந்த இதில் எனக்கு தாலி கட்டினாருன்னே தெரியலம்மா, ஃபஸ்ட்டு விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் என்னோட லைஃப்பை நினச்சி நீ ஃபீல் பண்ண வேண்டாம்னு பிரபா சமாதானப்படுத்துகிறாங்க. மூணு பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை நினச்சி கவலையோடு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா மடியில் படுத்துட்டு மூணு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வராங்க, அந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. கௌதமை பார்த்தோன்னே சித்ரா ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா ரூம்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு இருப்பாங்க. என்னம்மா விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம்னு ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்ன விஷயம்னு கேட்குமோ அதுக்கப்புறமா மக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறா, அப்படியா சூப்பர்மா அப்படின்னு எல்லாம் ஆல் the best சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு நிமிஷம் நான் பேசணும் அப்படின்றாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.